சக்கரபாணி பெருமாள் சக்கர படித்துறை சிறப்பு. கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி திருக்கோயில் மற்றும் அதற்கு அருகிலுள்ள சக்கர படித்துறை ஆகியவை மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த படித்துறை உருவானதற்கான வரலாறும் அதன் முக்கியத்துவமும் பெருமாளின் திருவிளையாடலுடன் தொடர்புடையது. 1. சக்கர படித்துறையின் தனிச்சிறப்பு. சக்கரம் வெளிப்பட்ட இடம். மகாவிஷ்ணுவின் சக்தி வாய்ந்த ஆயுதமான சுதர்சன சக்கரம், சக்கராயுதம், ஜலந்தராசுரனை வதம் செய்த பிறகு காவிரி ஆற்றின் நடுவில் பூமியை பிளந்து கொண்டு மேலே எழுந்த இடம் இந்த படித்துறைதான் என்று தல வரலாறு கூறுகிறது. பெயர் காரணம்: சக்கரம் தோன்றியதால் அந்த இடத்திற்கு சக்கர தீர்த்தம் அல்லது சக்கர படித்துறை என்ற பெயர் ஏற்பட்டது. புனித நீராடல். இந்த காவிரி கரையில் நீராடுவது காசியில் கங்கை நதியில் நீராடுவதற்கு ஒப்பானது என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் இங்கு நீராடுவது மிகுந்த புண்ணியம் தரும். பிரம்மாவின் யாகம். சக்கரம் வெளிப்பட்ட இடத்தில் பிரம்மதேவர் சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அங்கு யாகம் செய்து பெருமாளை சக்கரபாணியாக வழிபட்டதாகவும் அதற்காக அவர் அவபிரத நீராடல் செய்த இடமாகவும் இந்த படித்துறை கருதப்படுகிறது. 2. ஸ்ரீ சக்கரபாணி சுவாமியின் சிறப்புகள். சக்கரத்தாழ்வார் மூலவர். உலகிலேயே சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார் மூலவராக தனிச்சந்நிதி கொண்டுள்ள ஒரே தலம் கும்பகோணம் சக்கரபாணி கோயில் ஆகும். முக்கண் பெருமாள். இங்குள்ள மூலவர் ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி சிவபெருமானைப் போல மூன்று கண்களுடன் காட்சி அளிக்கிறார், நெற்றிக்கண் உட்பட. பாஸ்கர சேத்திரம். சூரிய பகவானின் கர்வத்தை அடக்கி இழந்த ஒளியை அவருக்கு மீண்டும் அளித்து அருளியதால் இத்தலம் பாஸ்கர சேத்திரம், சூரியனை வழிபட்ட இடம் என்ற சிறப்பு பெயரையும் கொண்டுள்ளது. தோஷ நிவர்த்தி. ஜாதகத்தில் சூரியனின் நிலை பாதகமாக இருப்பவர்கள், கண் பார்வை கோளாறுகள் உள்ளவர்கள் மற்றும் நவகோள் தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ராகுகேது தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வழிபட்டு நிவாரணம் பெறுகின்றனர். வில்வ அர்ச்சனை. இங்குள்ள சக்கரபாணி சுவாமிக்கு சிவனின் அம்சமாக முக்கண் இருப்பதால் வில்வ இலையாலும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. வேறு எங்கும் சக்கரபாணி பெருமாளுக்கு கோயில் இல்லை.